Trichy மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே கேவிஜி நகரில் ஆறின் கீழ் ஐநூற்றி ஐந்தின் கீழ் முப்பத்தி ஐந்து என்ற கதவு எண் கொண்ட வீட்டில் ராமலிங்கம் மகன் சரவணன் என்பவர் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். சரவணனின் சொந்த ஊர் தீரம்பாளையம் கிராமமாகும். இவர் அதே பகுதியில் துறையூர் மெயின் ரோட்டில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஐஸ் பாய் என்ற ஐஸ்கிரீம் கடை நடத்தி வருகிறார். இவருக்கு திருமணமாகி இரண்டு மாதங்களே ஆனது. இவர் தனது ஐஸ்கிரீம் கடையில் பணியினை முடித்துவிட்டு இரவு பத்து மணிக்கு கடை அடைத்துவிட்டு வீட்டுக்கு செல்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த பதினோராம் தேதி அன்று இரவு வழக்கம் போல கடையினை இரவு பத்து மணிக்கு அடைத்துவிட்டு வீட்டிற்கு வந்தார். தனது மனைவி ஜெஸி நான்கு நாட்களுக்கு முன்னர் திருச்சி சங்கிலியாண்டபுரம் உள்ள தனது தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதற்காக ஊருக்கு சென்றிருந்தார். இரவு வீட்டிற்கு வந்த சரவணன் வீட்டிற்கு வெளியில் காய்ந்து கொண்டிருந்த துணியினை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் சென்று மடித்து வைத்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வீட்டில் உணவு அருந்திவிட்டு சிறிது நேரம் இளைப்பாறிவிட்டு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் தனது சொந்த ஊருக்கு சென்று வரலாம் என்று எண்ணி அன்றைய தினம் சுமார் இரவு பத்து முப்பது மணியளவில் மேல் வீட்டின் முன்பாக மரக்கதவு இரும்பு கதவை பூட்டிவிட்டு முன்பாக நுழைவாயில் கேட்டையும் சாத்திவிட்டு வீட்டை விட்டு தனது இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டு சென்றார். அன்று இரவே கொள்ளையர்கள் வீட்டில் யாரும் இல்லை என்பதை நன்கு அறிந்து கொண்டு இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் வீட்டின் தடுப்புச் சுவர் வழியாக ஏறி குதித்து வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்து கொள்ளையடித்தனர். வீட்டின் உள்ளே இருந்த நான்கு புள்ளி ஆறு ஏழு லட்சம் ரூபாய் ரொக்க பணம், நகை சுமார் இரண்டு பவுன் போன்றவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதேபோல அதே பகுதியில் ஓய்வு பெற்ற தனியார் சிமெண்ட் ஆலை ஊழியர் வீட்டின் பூட்டை உடைத்து வீட்டிலிருந்த ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தையும் நாற்பத்தி ஒன்று பவுன் தங்க நகைகளையும் கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மண்ணச்சநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு ஜீயபுரம் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பாலச்சந்தர் விசாரணை நடத்தினார். பின்னர் கைரேகை நிபுணர்களும் மோப்பநாய் படை பிரிவினரும் சிறப்பு காவல் படையினரும் வந்து சோதனை நடத்தி வருகின்றனர். அடுத்தடுத்து இரண்டு வீடுகளில் சுமார் நாற்பத்தி ஐந்து பவுன் நகை மற்றும் சுமார் ஆறு லட்சம் ரொக்கப்பணம் என முப்பது லட்சம் மதிப்பிலான நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டது அப்பகுதியில் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஏய் தாப்பா போடலையா? அது போட்டிருந்தா கொஞ்சம்
ஒரு கடை வச்சுருக்காருண்ணே. ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் கடை,
இதெல்லாம் வச்சுக்கிட்டா
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் கடை வச்சுருக்காரு.
அப்படி இருக்குது.
ஆ, போட்டு விட்ருப்பேண்ணா உங்களுக்கு.
எழுதி அப்படி எப்படி எடுத்துட்டு போவாங்க?
அப்பா மொய் வாங்கி நோட்டில் எழுதிருப்பீங்களப்பா.
ஏ இல்லை, இந்த பணம்லாம் இருக்குது இல்ல.
அதாவது.
நம்ம அந்த ஐடி வாங்கி நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணி நம்ம அதில் பார்த்துக்கலாம். நேராக மெமரி கார்டு இருக்கும். சரி.